ஹாய் ஹால், ஒரு வார்த்தையோடைய சரியான அர்த்தத்தை தேர்ந்தெடுக்க போறீங்க.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Clap, இதுக்கு உங்களுக்கு கைத்தட்டல் வருமா, நேரம்ன்றது வருமா? கிளாப்போடைய அர்த்தம் உங்களுக்கு கைத்தட்டல் அப்படின்றது வரும். earn, இதுக்கு உங்களுக்கு இன்று வருமா, சம்பாதின்றது வருமா? ஏர்னுக்கு உங்களுக்கு சம்பாதி அப்படின்றது வரும். face, இதுக்கு உங்களுக்கு முகம்ன்றது வருமா, நாளை அப்படின்றது வருமா? ஃபேஸுக்கு உங்களுக்கு முகம் அப்படின்றது தான் வரும். bat, இதுக்கு உங்களுக்கு மேலேன்றது வருமா, வவ்வால் அப்படின்றது வருமா? பேட்னா வந்து பார்த்தீங்கன்னா வவ்வால் அப்படின்ற அர்த்தம் தான் உங்களுக்கு கொடுக்கும். attract, இதுக்கு உங்களுக்கு கவர் அப்படின்றது வருமா, இல்லை தலைப்பு அப்படின்றது வருமா? attract னா வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்தெழு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். கவர்ன்றது ஆன்சர். dream, இதுக்கு உங்களுக்கு நகரம் அப்படின்ற அர்த்தம் வருமா, இல்லை கனவுன்றது வருமா? dream னா கனவு. guide, இதுக்கு உங்களுக்கு வழிகாட்டின்றது வருமா, இல்லை கூட்டம் அப்படின்றது வருமா? கைடுக்கு வழிகாட்டி அப்படின்றது வரும். heap, இதுக்கு உங்களுக்கு காலம் அப்படின்றது வருமா, இல்லை குவியல் அப்படின்றது வருமா? ஹீப்புக்கு உங்களுக்கு குவியல் அப்படின்றது வரும். join, இதுக்கு உங்களுக்கு சேருன்றது வருமா, இல்லை சூழல் அப்படின்றது வருமா? ஜாயினுக்கு உங்களுக்கு சேருன்றது தான் வரும். pause, இதுக்கு உங்களுக்கு மாதம் அப்படின்றது வருமா, இல்லை இடைநிறுத்தம் அப்படின்றது வருமா? பாஸுக்கு இடைநிறுத்தம் அப்படின்றது வரும். spill, இதுக்கு உங்களுக்கு தேதின்றது வருமா, இல்லை சிந்துன்றது வருமா? ஸ்பில்லுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்து அப்படின்றது வரும். type, இதுக்கு உங்களுக்கு மாறும் அப்படின்றது வருமா, வகைன்றது வருமா? டைப்புக்கு உங்களுக்கு வகை அப்படின்றது வரும். want, இதுக்கு உங்களுக்கு தேவைன்றது வருமா, மீன்ன்றது வருமா? வாண்ட்டுக்கு தேவை அப்படின்றது வரும். avoid, இதுக்கு உங்களுக்கு எலின்ற அர்த்தம் வருமா, இல்லை தவிர்ன்றது வருமா? அவாய்டுக்கு உங்களுக்கு தவிர் அப்படின்றது தான் வரும். bless, இதுக்கு உங்களுக்கு உணர் அப்படின்றது வருமா, இல்லை ஆசீர்வதி அப்படின்றது வருமா? பிளஸ்னா உங்களுக்கு ஆசீர்வதி அப்படின்றது வரும். பிரான்ச்னா வந்து உங்களுக்கு சேருன்றது வருமா, இல்லை கிளை அப்படின்றது வருமா? பிரான்ச்னா உங்களுக்கு கிளை அப்படின்ற அர்த்தம் தான் உங்களுக்கு வரும். கிளீன், இதுக்கு உங்களுக்கு யானைன்றது வருமா, சுத்தம் அப்படின்றது வருமா? கிளீனுக்கு உங்களுக்கு சுத்தம் அப்படின்ற வார்த்தை தான் வரும். கலெக்ட், இதுக்கு உங்களுக்கு சேகரின்றது வருமா, இல்லை கதவுன்றது வருமா? கலெக்டுக்கு உங்களுக்கு சேகரின்றது தான் வரும். சூ, இதுக்கு உங்களுக்கு சிங்கம் அப்படின்ற அர்த்தம் வருமா, இல்லை மெல்லவும் அப்படின்றது வருமா? சூனா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மென்று சாப்பிடு, மெல்லவும் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். ஃபியர், இதுக்கு உங்களுக்கு பயம்ன்றது வருமா, இல்லை விசிறின்றது வருமா? ஃபியருக்கு உங்களுக்கு பயம்ன்றது தான் வரும். ஃப்ரைனா வந்து பார்த்தீங்கன்னா வறுக்கவும் அப்படின்றது வருமா, இல்லை நன்றின்றது வருமா? ஃப்ரைக்கு உங்களுக்கு வறுக்கவும் அப்படின்றது தான் வரும். இன்வென்ட்டுக்கு உங்களுக்கு முறைன்றது வருமா, இல்லை கண்டுபிடிப்புன்றது வருமா? இன்வென்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பு அப்படின்றது வரும்.
லாஃப் இதுக்கு உங்களுக்கு தலைன்றது வருமா, சிரின்றது வருமா? லாஃபுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிரின்றது தான் வரும். மல்டிப்ளை இதுக்கு உங்களுக்கு பெருக்கவும் அப்படின்றது வருமா, இல்லை இரு அப்படின்றது வருமா? மல்டிப்ளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருக்கவும் அப்படின்றது தான் வரும். occur இதுக்கு உங்களுக்கு நிகழ்ன்றது வருமா, ஏறுன்றது வருமா? அக்கருக்கு நிகழ் அப்படின்றது தான் வரும். peel இதுக்கு உங்களுக்கு தோலை வந்து உரி அப்படின்றது வருமா, இல்லை துணிவுன்றது வருமா? பீல்னா வந்து பார்த்தீங்கன்னா தோலை உரி அப்படின்றது வரும். push இதுக்கு உங்களுக்கு தள்ளுன்றது வருமா, இல்லை கேள் அப்படின்றது வருமா? புஷ்ஷுக்கு உங்களுக்கு தள்ளுன்றது தான் வரும். ஸ்க்ரீம் இதுக்கு உங்களுக்கு சூரியன் அப்படின்றது வருமா, இல்லை அலறு அப்படின்றது வருமா? ஸ்க்ரீமுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலறு, அலறுதல் அப்படின்றது வரும். ஸ்டியர் இதுக்கு உங்களுக்கு கலக்குன்றது வருமா, இல்லை எப்பொழுதும் அப்படின்றது வருமா? ஸ்டியருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலக்கு அப்படின்றது வரும். ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உன்னைன்றது வருமா, பயணம் அப்படின்றது வருமா? ட்ரிப்புக்கு பயணம் அப்படின்றது வரும். ஒர்க்குக்கு வேலைன்றது வருமா, சொல்லுன்றது வருமா? ஒர்க்னா வேலை அப்படின்றது வரும். பிளிங்க் இதுக்கு உங்களுக்கு சிமிட்டவும்ன்றது வருமா, இல்லை யாருன்றது வருமா? பிளிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமிட்டவும் அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு வரும். செக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி அப்படின்றது வருமா, இல்லை சரிபார்க்கவும் அப்படின்றது வருமா? செக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்க்கவும் அப்படின்றது வரும். டிலைட்னா வந்து பார்த்தீங்கன்னா செயல் அப்படின்றது வருமா, இல்லை மகிழ்ச்சின்றது வருமா? டிலைட்னா வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அப்படின்றது வரும். என்டர் இதுக்கு உங்களுக்கு நுழைன்றது வருமா, இல்லை முதல் அப்படின்றது வருமா? என்டருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நுழை அப்படின்றது வரும். கேதர் இதுக்கு உங்களுக்கு திரட்டுன்றது வருமா, இல்லை ஏதாவது அப்படின்றது வருமா? கேதருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரட்டு அப்படின்றது வரும். invite இதுக்கு உங்களுக்கு அழைன்றது வருமா, இந்தன்றது வருமா? இன்வைட்டுக்கு அழைன்றது வரும். jump னா குதின்றது வருமா, நாமுன்றது வருமா? jump னா குதி அப்படின்றது வரும். learn னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்றது வருமா, கற்றுக்கொள் அப்படின்றது வருமா? learn னா கற்றுக்கொள் அப்படின்றது வரும். லாக்னா வந்து பார்த்தீங்கன்னா பூட்டுன்றது வருமா, எண்ணுன்றது வருமா? லாக்னா பூட்டு அப்படின்றது வரும். move இதுக்கு உங்களுக்கு எண்ணுன்றது வருமா, இல்லை நகர்த்தவும் அப்படின்றது வருமா? மூவுக்கு உங்களுக்கு நகர்த்தவும் அப்படின்றது வரும். name னா உங்களுக்கு பணம்ன்றது வருமா, பெயர்ன்றது வருமா? name னா வந்து பார்த்தீங்கன்னா பெயர் அப்படின்றது வரும். number இதுக்கு உங்களுக்கு பாசம் அப்படின்றது வருமா, எண்ணுன்றது வருமா? நம்பருக்கு உங்களுக்கு எண்ணுன்றது வரும். ஓன்னா உங்களுக்கு வெளியேன்றது வருமா, சொந்தம் அப்படின்றது வருமா? ஓன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்தம் அப்படின்றது வரும். பார்க்னா உங்களுக்கு பூங்கான்றது வருமா, எங்கேன்றது வருமா? பார்க்னா உங்களுக்கு பூங்கா அப்படின்றது வரும்.
பிளான் இதுக்கு உங்களுக்கு திட்டம்ன்றது வருமா இல்லை புள்ளின்றது வருமா? பிளானுக்கு உங்களுக்கு திட்டம் அப்படின்றது வரும். ரிலீஸ் இதுக்கு உங்களுக்கு தேர்வுன்றது வருமா, வெளியீடு அப்படின்றது வருமா? ரிலீஸ்க்கு உங்களுக்கு வெளியீடு அப்படின்றது வரும். ஸ்டார்ட் இதுக்கு உங்களுக்கு தேர்வுன்றது வருமா, தொடங்குன்றது வருமா? ஸ்டார்ட்டுக்கு உங்களுக்கு தொடங்கு அப்படின்றது வரும். சர்ப்ரைஸ் இதுக்கு உங்களுக்கு ஆச்சரியம் அப்படின்றது வருமா இல்லை மூன்றுன்றது வருமா? சர்ப்ரைஸ்க்கு உங்களுக்கு ஆச்சரியம் அப்படின்றது வரும். டேர்ன் இதுக்கு உங்களுக்கு திரும்பு அப்படின்றது வருமா இல்லை அக்கா அப்படின்றது வருமா? டேர்னோடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா திரும்பு அப்படின்றது வரும். டேஸ்ட் இதுக்கு உங்களுக்கு சுவைன்றது வருமா இல்லை விரல் அப்படின்றது வருமா? டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு சுவை அப்படின்ற வார்த்தை தான் வரும். யூஸ் இதுக்கு உங்களுக்கு பயன்படுத்தவும் அப்படின்றது வருமா இல்லை பள்ளின்றது வருமா? யூஸ்க்கு உங்களுக்கு பயன்படுத்தவும் அப்படின்றது வரும். விசிட் இதுக்கு உங்களுக்கு வருகைன்றது வருமா, இரவுன்றது வருமா? விசிட்டுக்கு உங்களுக்கு வருகைன்றது வரும். வாக் இதுக்கு உங்களுக்கு நடக்கவும் அப்படின்றது வருமா இல்லை குயில் அப்படின்றது வருமா? வாக்குக்கு உங்களுக்கு நடக்கவும் அப்படின்றது வரும். வாட்டர் இதுக்கு உங்களுக்கு தண்ணீர் அப்படின்றது வருமா இல்லை பச்சை அப்படின்றது வருமா? வாட்டருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் அப்படின்றது வரும். யான் இதுக்கு உங்களுக்கு வந்து போட்டின்றது வருமா, கொட்டாவி அப்படின்றது வருமா? யானுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொட்டாவி அப்படின்றது வரும். ப்ரே இதுக்கு உங்களுக்கு வெற்றின்றது வருமா, வழிபடு அப்படின்றது வருமா? பிரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிபடு அப்படின்றது வரும். ப்ரொடியூஸ் இதுக்கு உங்களுக்கு அருவின்றது வருமா இல்லை உற்பத்தி செய் அப்படின்றது வருமா? ப்ரொடியூஸ்க்கு உங்களுக்கு உற்பத்தி செய் அப்படின்றது வரும். அலர்ட் இதுக்கு உங்களுக்கு பகல்ன்றது வருமா இல்லை எச்சரிக்கை அப்படின்றது வருமா? அலர்ட்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அப்படின்றது வரும். ஆர்கியூ இதுக்கு உங்களுக்கு வாதிடவும் அப்படின்றது வருமா இல்லை வெயில் அப்படின்றது வருமா? ஆர்கியூக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாதிடவும் அப்படின்றது வரும். அட்டாச் இதுக்கு உங்களுக்கு இரவுன்றது வருமா இல்லை இணைக்கவும் அப்படின்றது வருமா? அட்டாச்சுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இணைக்கவும் அப்படின்றது வரும். எஜுகேட் இதுக்கு உங்களுக்கு கடல் அப்படின்றது வருமா, கல்வி கற்பின்றது வருமா? எஜுகேட்டுக்கு கல்வி கற்பி அப்படின்றது வரும். எக்ஸ்பிளைன் இதுக்கு உங்களுக்கு விளக்கவும் அப்படின்றது வருமா இல்லை பழைய அப்படின்றது வருமா? எக்ஸ்பிளைனுக்கு விளக்கவும் அப்படின்றது வரும். டிப்பன் இதுக்கு உங்களுக்கு முள்ளுன்றது வருமா, சாந்திரு அப்படின்றது வருமா? டிப்பண்டுக்கு உங்களுக்கு சாந்திரு அப்படின்றது வரும். கன்சிஸ்ட் இதுக்கு உங்களுக்கு அமைன்றது வருமா இல்லை கொண்டது கொண்டுள்ளது அப்படின்றது வருமா? கன்சிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டது அப்படின்றது வரும். ட்ராப்னா உங்களுக்கு உட்காருன்றது வருமா இல்லை துளின்றது வருமா? ட்ராப்புக்கு உங்களுக்கு துளி அப்படின்றது வரும். டஸ்ட்டுனா உங்களுக்கு ஈரமான அப்படின்றது வருமா இல்லை தூசின்றது வருமா? டஸ்ட்டுக்கு தூசின்றது வரும்.
எம்டி இதுக்கு உங்களுக்கு நிரம்பிய அப்படின்றது வருமா, இல்லை காலியான அப்படின்றது வருமா? எம்டிக்கு காலியான அப்படின்றது வரும். ஃபிக்ஸ்னா உங்களுக்கு நாளைன்றது வருமா, இல்லை பொறுத்து அப்படின்றது வருமா? ஃபிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொறுத்து அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு வரும். இன்க்ளூட்னா உங்களுக்கு மேலேன்றது வருமா, இல்லை சேர்க்கவும் அப்படின்றது வருமா? இன்க்ளூடுக்கு உங்களுக்கு சேர்க்கவும் அப்படின்றது வரும். நாக்னா உங்களுக்கு தலைப்புன்றது வருமா, இல்லை தட்டவும் அப்படின்றது வருமா? நாக்குக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தட்டவும் அப்படின்றது வரும். நீட்னா உங்களுக்கு தேவைன்ற அர்த்தம் வருமா, இல்லை நகரம் அப்படின்ற அர்த்தம் வருமா? உங்களுக்கு நீடுக்கு உங்களுக்கு தேவை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். புதுசாக இருந்த வாக்கியத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.